வாழ்க வையகம், வாழ்க வளத்துடன். உலகெங்கும் இருக்கும் KULISI AanmeegaM அன்பர்களுக்கு டாக்டர் டிவைன் தினேஷன் அன்பான வணக்கங்கள். சரி, பிப்ரவரி மாதம் என்ன ஃபெஸ்டிவல்? ஃபெஸ்டிவல்லே பெரிய ஃபெஸ்டிவல், மகா ஃபெஸ்டிவல், அதுதான் மகா சிவராத்திரி. என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் எந்த ஃபெஸ்டிவலாக இருந்தாலும் எல்லாத்துக்கும் மேலே ஒரு படி நிற்கிறதுனா மகா சிவராத்திரி. அதை வந்து நம்ம வந்து ஒரு வரலாறாகவும் இன்றைக்கி பேச போகிறோம். அதில் என்ன சயின்ஸ் இருக்குது, ஏன்னா என் நம்மளுடைய ப்ராக்டிஸ் எது நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் அது பின்னாடி சயின்ஸ் இருக்குது. அந்த சயின்ஸை நம்ம மறந்துட்டோம், அதை தான் நம்ம திருப்பி எடுத்து கொடுக்க ட்ரை பண்ணுறோம். சரி, அந்த சின்ன அந்த குட்டி ஸ்டோரி அதை பார்த்துட்டு சயின்ஸும் என்னன்றதை பார்க்கலாம். இப்போ மகா சிவராத்திரிக்கு வந்து நிறைய கதைகள் இருக்குங்க. அதாவது லிங்கோத்பவர் உருவானாருன்னு சொல்கிறாங்க, அவர் ஜோதி வடிவமாக வளர்ந்ததுன்னு சொல்கிறாங்க, கார்த்திகை தீபத்துக்கும் அந்த கதையை சொல்கிறாங்க. ஸோ நிறைய கிளை கதைகள் இருக்குது. ஆனால் ஒரு அந்த பல கதைகளை ஒரு கதை மட்டும் ரொம்ப இல்லை, ஒரு வரலாறு மட்டும் ரொம்ப கோராக இருக்கும். அது என்னன்றதுன்னா, நம்ம பார்க்கடல் சொல்கிறோம். அதாவது விஷ்ணு பகவான் வந்து கூர்ம அவதாரமாக மேலே மகாமேருவும் வாசுகி பாம்பை கயிறாக தெரிச்சு தேவர்களும் அசுரர்களும் மத்த கடையிறாங்க. எதுக்கு? அமுதம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ என்ன நடக்குது, வலி தாங்காம வாசுகி பாம்பு வந்து அந்த விஷத்தை கக்கிடுது, ஆழகால விஷம். அந்த வந்து அந்த கடல் பார்க்கடல்ல கலந்து உலகத்தையே அழி அழிக்க ஸ்டார்ட் ஆகுது. ஏன்னா அது அந்த அவ்வளோ மோசமான விஷம். ஸோ தேவர்கள் அசுரர்கள் எல்லாருமே எல்லா தெய்வத்துக்கிட்டே வேண்டாங்க, ஏதாவது பண்ணுங்க, இது உலகத்தை அழிச்சிடும், எல்லாரையுமே அழிச்சிடும்னு சொல்லிட்டு. யாருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எல்லாம் இருக்கும்போது சிவபெருமான் வந்து இதை நான் குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து அவர் குடிச்சிடுறாரு. குடிக்க குடிக்க அவர் ப்ளூ ஆகிட்டு வர்றாரு ஃபேஸு. தொண்டைக்கிட்ட வரும்போது பார்வதி அம்மா வந்து இது கழுத்தை பிடிச்சிடுறாங்க. அதாவது அந்த தொண்டைக்கு கீழே இறங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை பிடிக்கிறாங்க. அந்த விஷம் எல்லாம் இங்கே தொண்டையில தங்கிடுது. அதுதான் நம்ம வந்து நீலகண்டர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது வந்து இதுக்கு வந்து பல வரலாறுகள் சான்றுகள் இருக்குது. அந்த மலை என்ன, அந்த பாம்பு என்ன, அதுக்கெல்லாம் கூட நிறைய சான்றுகள் இருக்குது. தமிழ்நாடு ஆந்திரா பார்டர் வந்து திருப்பள்ளிக்கொண்டேஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிவபெருமான் கோவில் இருக்கு. அந்த கோவில்கள் பார்த்தீங்கன்னா நம்ம லிங்கம்லாம் இல்லை, சிவபெருமான் வந்து ரங்கநாதர் மாதிரி படுத்துட்டு இருப்பாரு. பார்வதி அம்மா மடியில, பார்வதி அம்மா வந்து அவர் கழுத்தை பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி, அதாவது அந்த விஷம் இறங்காம. அது வந்து நைட்டெல்லாம் பிடிச்சிட்டு இருக்காங்க. எல்லா ஜீவராசிகளும் முழிச்சிட்டு இருக்கு, ஐயா வந்து சரியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த உலகத்தை காக்கிறதுக்காக ஒரு விஷயத்தை குடிச்சிருக்காரு. அப்போ நம்ம தூங்கலாமா? முழிச்சிட்டு இருக்கணும். அவர் அந்த ராத்திரிலாம் முழிச்சிருந்து அவர் வந்து உடம்பு சரியாயிடுது. நம்ம நம்மளுக்கே நம்ம பார்க்குற நம்மளுக்கே தெரியும், பாம்பு கடிச்சா என்ன பண்ணுவோம், அந்த இடத்த கயிறு போட்டு இல்லை கச்சி போட்டாவது கட்டி வைப்போம், அவங்க தூங்காமல் பார்த்துப்போம். அதே ப்ராசஸ் தான். இதிகாசம்னாலும் நம்ம பெரிய மேஜிக்லாம் இல்லை, நம்மளுக்கு என்ன இன்னைக்கு வாழ்க்கையில் நடக்குதோ அதே தான் அன்றைக்கும் நடந்திருக்கு. சரிங்களா? அவங்க அந்த தெய்வங்க வந்து அதை எப்படி ஹேண்டில் பண்ணாங்கன்றதான் நம்ம இன்னைக்கு இதிகாசமாக படிச்சுட்டு இருக்கோம். ஸோ எல்லா ஜீவராசிகளும் உயிரோடு இருக்குது. அந்த நாள் கிராஸ் ஆகுது, அந்த நைட்டு கிராஸ் ஆகுது, அவர் சரியாகி வந்துடுறாரு. ஓகேவா? இப்போ இதில் என்ன ஒரு மேஜிக் அப்படின்னா, சிவபெருமான் தான் எல்லாத்தையும் உருவாக்கணும். அவர் தான் தி காடுன்னு. அவருக்கு மேலே யார்? யாரையுமே நம்ம சொல்ல முடியாது. அவருக்கு மேலே எதுவுமே இல்லை. ஸோ அந்த தி காட் அவருக்கே சரியா இருக்குன்னா அந்த நாள் முழிச்சிட்டு இருந்தால் நம்மளுக்கு என்ன ஆகும்? நம்மளும் நல்லா இருப்போம்ல. ஆழகால விஷத்தை குடிச்சவருக்கே நல்லா இருக்காரு. அப்போ நம்மளுக்கு நமக்கு இருக்கிற உடம்புல இருக்கிற நோயெல்லாம் சரியாகும். சரி, இது நம்பிக்கை. ஓகே, இந்த நம்பிக்கை பின்னாடி ஒரு சயின்ஸ் இருக்கும்ல, அது என்ன? ஏன்னா நிறைய பேர் இந்த நம்பிக்கையை நிறைய பேர் வந்து ஒத்துப்பாங்க. நம்ம வீட்டில் சில பேர் வந்து அதை ஒத்துக்க மாட்டாங்க. அப்போ அது பின்னாடி ஒரு சயின்ஸ் சொல்லு, எனக்கு சயின்ஸ் சொன்னால் தான் நம்புவேன்னுவாங்க. ஏன்னா நானே அப்படிதான் இருந்தேன் ஒரு காலத்தில். அப்போது அந்த சயின்ஸ் என்னன்னு தேடி பார்த்தீங்கன்னா, நம்ம பஞ்சபூதம் சொல்லுவோம். நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாசம். எல் நாலு பார்த்துடலாம். நிலம், நீர், நெருப்பு, காற்று கூட நம்ம பார்த்துடலாம்னு வச்சுக்கோங்களேன். விண்டு அடிக்குது. ஆகாசத்தை எங்கே போய் பார்ப்பீங்க? நம்ம ஆகாசம்னா வானம்னு நினச்சிக்கலாம். ஆகாசம்ன்றது வானம் கிடையாது, சரிங்களா? ஆகாசம்ன்றது எல்லாத்துக்குமே இருக்குது. அதுதான் எனர்ஜி, அதுதான் பிராணன், அதுதான் சிவம். அதாவது ஒன்றுமே இல்லை, ஆனால் எல்லாமே அதுதான். நீங்கள் வந்து நெருப்பு இல்லாத கடலை பார்க்கலாம், சரிங்களா? இல்லை ஒரு கேஸ் ஸ்டவ்ல வந்து நீர் இல்லாத நெருப்பை பார்க்கலாம். ஆனால் ஆகாசம் இல்லாமல் எதுவுமே பார்க்க முடியாது. ஆகாசம் இல்லைன்னா எதுவுமே இல்லை. ஆகாசம் தான் மதர் ஆஃப் எவ்ரி திங். அதனால தான் தந்தை, அது அது வந்து தந்தைன்னு சொல்கிறோம், சிவம் சொல்கிறோம். அது வந்து எல்லாமே வந்து ஓகே. அந்த ஆகாசம் இருபத்தி நாலு மணி நேரமும் நம்ம பூலோகத்தில் வந்துக்கிட்டே இருக்கு, நம்ம பூமியில வந்துக்கிட்டே இருக்கு. இப்போ மாதம் மாதம் சிவராத்திரி வருது. மாதம் மாதம் சிவராத்திரி வரும்போது நார்மலாக வர அந்த ஈத்தர் எனர்ஜி, ஆகாசம், பிராணம், ஈத்தர்னு இங்கிலீஷில் சொல்கிறாங்க. நார்மலாக வருது. சிவராத்திரியில மட்டும் எப்படின்னா ஒரு மழை மாதிரி வரும். அந்த எனர்ஜி வந்து ம அதாவது இதெல்லாம் நம்ம ஆளுங்களும் நம்ம முனிவர் ரிஷிகளும் இதை சொல்லியிருக்காங்க, நம்ம பெருசாக எடுத்துக்கல. வெஸ்டர்ன் சயின்ஸில் இதை ஒரு ப்ரூஃபோட காட்டுறாங்க. மழை துளிகள் மாதிரி வரும், ஸ்ட்ராங்காக வரும்ன்றாங்க. இதுவே அட்வான்ஸ்டாக மகா சிவராத்திரி அப்போ நீங்கள் அந்த ஈத்தர் எனர்ஜி பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் மாதிரி வரும்னுவாங்க, ரொம்ப திக்காக வரும். அது வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அந்த மாதிரி வருது. அதுதான் மகா சிவராத்திரி. இதெல்லாம் நம்ம பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே ப்ரெடிக்ட் பண்ணி ப்ராக்டிஸில் வச்சுருக்கோம். இன்றைக்கி வெஸ்டர்ன் சயின்ஸில் அதை ப்ரூவ் பண்ணுறாங்க. ஸோ யாராவது எதுக்கு மகா சிவராத்திரி முழிச்சிட்டு இருக்கு, உனக்கு சிவபெருமான் என்ன தர போறான்னு கேள்வி கேட்டாங்கன்னா நீங்கள் கூகுளை அடித்து வெள்ளைக்காரங்க சொல்லியிருக்கேன்னு நம்புப்பா. அதாவது அவங்களுக்கு தப்பு சொல்லலை, நம்ம ஆளுங்க அதை தான் நம்புறாங்க, அதை எடுத்து காட்டுறாங்க. ஸோ பேஸ் என்னன்னா, நீங்கள் வந்து இது ப்ரூவன் சயின்ஸ். அந்த டைமில் எனர்ஜி ஜாஸ்தியாக இருக்கும். சரி, எனர்ஜி ஜாஸ்தியாக இருக்கும், நான் போயிட்டு தேட்டர்லேயே உட்காந்து மூணு படம் தொடர்ந்து பார்க்கலாம், நான் ஏன் சிவன் கோயிலுக்கு போகணும்? லாஜிக் முழிச்சிட்டு இருக்கணும், அதானே லாஜிக். என்ன விஷயம்னா, சிவமுக்கு வந்து கெட்டது எது நல்லது எதுன்னா கிடையாது. அசுரன் வேணுனாலும் வரம் தருவார், தேவர் வேணுனாலும் வரம் தருவார். அதுக்கு வா வாங்குறவன் அதை வச்சுட்டு என்ன பண்ணுறான்றது தான் கதை. நீங்களும் படத்தையும் மூணு படம் தொடர்ந்து முடிச்சு பார்க்கலாம். அப்போ படத்தில் என்ன நடக்குதோ அதுதான் நம்ம வாழ்க்கையில் நடக்கும். அது உங்களுக்கு தேவையான்னு பாருங்க. அப்படி இல்லைன்னா கோவிலில் போயிட்டு நம்ம வேணும்னா கோவிலில் நம்மளை சுற்றி முடிஞ்ச அளவுக்கு நல்ல விஷயங்களாக தான் இருக்குது. ஸோ அதே மாதிரி நல்ல விஷயங்கள் நம்மளை நோக்கி வரும். அதுக்காக தான் கோவில். இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள், ஒரு சின்ன குட்டி கதையாக ஒன்று சொல்கிறேன். ஸோ that உங்களுக்கு அது என்னன்னு புரியும்.
இந்த கதையை வந்து எப்படின்னா, ஒரு வேடன் வேடன் வந்து காட்டுக்கு போகிறான். அவருக்கு வந்து ஒரு அம்மா ஒரு குழந்தை இருக்குது. ஸோ காட்டுக்கு போகிறார் வேட்டையாட. ஏன்னா வேட்டையாடிட்டு வந்தால் தான் அவன் குழந்தைங்களுக்கு உணவு தர முடியும். அதுக்காக போகிறாரு. அன்னைக்கு வந்து சிவராத்திரி. வேடனுக்கு சிவராத்திரின்றது தான் தெரியாது. அவன் ஒரு மரத்து மேலே ஏறி வெயிட் பண்ணிட்டு இருக்கான், ஏதாவது கிடைக்குமா வேட்டையாடலான்ட்டு. ரொம்ப நேரம் எதுவும் வரல. ஸோ அந்த ஏ அங்கேருந்து போர் அடிக்குதுன்னு இலையை பிச்சு பிச்சு கீழே போட்டுட்ருக்கான். அந்த மரத்துக்கு கீழே இருக்கிறது ஒரு சிவலிங்கம். அவனுக்கு அது சிவலிங்கமாக கல்லான்னு தெரியாது, அது சிவலிங்கம். ஆனால் தற்செயலாக உக்காந்த மரமும் பார்த்தீங்கன்னா வில்வ மரம். ஸோ ஃபஸ்ட்டு அவன் வந்து அந்த இலையை பிச்சு போடும்போது அது வந்து முதல் முதல் காலகட்ட பூஜை. ஏன்னா நாலு காலகட்ட பூஜையை நம்ம ஜென்ரலாக பண்ணுவோம், இன்றைக்கும் அதை தான் பண்ணிகிட்டு இருக்கோம். அவன் போட்ட நேரம் கரெக்டாக அந்த முதல் கால பூஜை அது முடிஞ்சிருச்சு. ஸோ கொஞ்ச நேரம் பொறுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண்மான் வந்து வருது. சரி ஓகே எனக்கு கிடச்சிருச்சுன்ட்டு ஒரு அம்பை எடுத்து விடலாம்னு போகும்போது பெண்மான் பார்த்து சொல்லுது, நான் வந்து கர்ப்பமாக இருக்கேன், இப்போ நீ என்ன வில் விட்டு சாவடிச்சுட்டா நான் மட்டும் இல்லாமல் என் குழந்தையும் செத்துரும், அதனால் என்ன என்னை வந்து எதுவும் பண்ணாதன்னு கேட்குது. இவனுக்கு பாவமாயிடுச்சு. சரி ஓகே நீ போ அப்படின்னு விட்டாச்சு. ரொம்ப நேரம் பார்த்தா எதுவுமே கிடைக்கல. திருப்பியும் போர் அடிக்குது. இலையை பிச்சு கீழே போடுறான். ரெண்டாவது காலஞ்சா பூஜையும் நான் நல்லபடியாக நடந்துடுச்சு. கொஞ்ச நேரம் பொறுத்து வாட்ட சாட்டமாக ஒரு பெரிய மான் வருது. சரி ஓகே பெரிய மானாக கிடச்சிச்சு, இதையாவது ஒரு வழி பண்ணோன்ட்டு வில்லு எடுக்கும்போது பெரிய மான் சொல்லுது, எங்கள் இது வந்து என் ஒய்ஃப் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, தண்ணி குடிக்க போனால் ரொம்ப நேரமாக காணோம், அவளை தேடிட்டு நான் வரேன், நீ என்ன கொன்னுட்டினா என் ஒய்ஃபையே என் கர்ப்பமாக இருக்க அந்த குழந்தைய நான் எப்படி காப்பாற்றுறது, நீயும் ஒரு ஆண் தானே, உனக்கு என் கஷ்டம் புரியாதா அப்படின்னு கேட்டேன்னு இவனும் எமோஷனல் ஆகிட்டு ஓகே நீயும் போ பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு திருப்பியும் வெயிட் பண்ணிட்டு இருக்கான். ரொம்ப நேரம் எதுவும் வரல. என்ன பண்ணுறான்னா திருப்பியும் இலையை பிச்சு திருப்பியும் கீழே போடுறான். மூணாவது காலகட்ட பூஜையும் நல்லபடியாக நடக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்மான் ஒரு பெண்மான் குட்டி மான்களோட வருது. சரி ஓகே ரொம்ப நேரம் இதுவாக இருக்குது, நம்ம இதையாவது ஒரு வழி பண்ணலான்ட்டு திருப்பியும் அம்பு எடுக்கும்போது ஆண்மானும் பெண்மானும் சொல்லுது, என் குழந்தைங்களாம் இருக்காங்க, அவங்க எதிர்க்க வந்து என்னை வந்து கொன்னுடாத, அப்புறம் அவங்க பயப்படுவாங்க, இன்னும் அவங்கள யார் அடுத்து யார் காப்பாற்றுவா, என்னை பார்த்தா பாவமா இல்லையா, உனக்கும் குழந்தைங்க இருக்கே, இந்த மாதிரி பண்ணலாமான்னு கேட்கும்போது அவனுக்கு மனசு கஷ்டமாயிடுது. ஆமாம் நம்ம நம்ம குழந்தைங்க இருக்க நம்மளுக்கு இந்த மாதிரி ஆனால் என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி நீங்களும் போங்கன்னு விட்டுறான். அதுக்கப்புறம் யோசிக்க என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு போர் அடிக்குது. அவன் திருப்பி இலையை பிச்சு கீழே போடுறான். நாலாவது கரெக்டாக பூஜையும் முடியுது, சிவராத்திரியும் முடியுது. அப்போ வந்து ஒரு குரூப்பாக அந்த மான் வந்து திருப்பியும் வருது, மான் குட்டிங்களோட வருது. அது சொல்லுது, நான் உன்னை இவ்வளோ நேரம் பார்க்குறேன், நீ யாரையுமே துன்புறுத்தலை, நீ வந்து இவ்வளோ நல்லவன், நீ எதுக்கு என்ன வேட்டையாடி சாப்பிடணும், நீ வந்து நீ வந்து பழங்களை சாப்பிடலாம்ல, அங்கே எவ்வளோ மரம் இருக்குது செடி இருக்குது, பழங்களை சாப்பிடலாம்னு போது அவனுக்கு அப்போ தான் புரியுது, ஓ நான் வேட்டையாடி தான் சாப்பிடணும்னு அவசியம் இல்லை, பழங்களை சாப்பிட்டே நான் உயிர் வாழலான்றது. அதுக்கப்புறம் வந்து அதுக்கு நான் இனிமேல் பழங்களை தான் சாப்பிடுவேன், ஏன் இப்போ என் குழந்தைங்களுக்கு மனைவிக்கு எதனா ஆனால் நான் பதற மாட்டேன், அதே தானே மானுக்கும். அதனால் எனக்கு வந்து மாமிசம் வேணாம், நான் வந்து பழங்களுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து இதில் வந்து பல இந்த கதையை திருப்பி திருப்பி கேளுங்க. இதில் வந்து பல உண்மை இருக்குது. அதாவது அந்த வேடன் வந்து தெரிஞ்சு பண்ணானோ தெரியாமல் பண்ணானோ வில்வேலையை சிவனுக்கு சாத்தினா அவனுக்கான முக்தி நிலை கிடச்சிது அப்படின்னு சொல்கிறாங்க. இதே தான் நம்ம வீட்டில் இருக்க குழந்தைங்களையும் அவங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, அதாவது ப்ரெஷர் பண்ணாமல் சும்மா கூட்டிகிட்டு போய் அவங்க கோவிலில் உக்காந்தா கூட ஏதாவது அவங்க எது எது வேணாலும் நினைக்கட்டும், ஏதோ ஒரு விதமான நல்லது நடக்கும். ஏன்னா அந்த என்விரான்மெண்ட், அது சொல்லுவாங்க என்விரான்மெண்ட் is stronger than மேனுன்னு சொல்லுவாங்க. அதனால நீங்கள் அந்த கோவிலுக்கு போயிட்டீங்கன்னா அது வந்து எவ்வளவோ நல்லது நம்மளுக்கு நடக்கும். இது ஒன்று. இன்னொன்று, இந்த நான்வெஜ்ஜுக்கும், அதாவது நீங்கள் வேண்டுறதே பாருங்கள், இந்த உலகத்தில் தப்பு கரெக்டுன்னு எதுவும் கிடையாது. ஆனால் நீங்கள் ஒரு விரதம் இருக்கும்போது நான்வெஜ் சாப்பிட்டுட்டு விரதம் இருந்து பாருங்கள், நான்வெஜ் சாப்பிடாம விரதம் இருந்து பாருங்கள், அது நிறைய டிஃப்ரென்ஸ் தரும். அது ப்ராக்டிக்கலாக நீங்கள் ட்ரை பண்ணும்போது தான் தெரியும். ஸோ சிவராத்திரிக்கு ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி நான்வெஜ் கட் பண்ணி பாருங்க. மொத்தமாக கட் பண்ண சொல்ல ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி. அப்போ வந்து அந்த ஈத்தர் எனர்ஜி நல்லா உடம்புல இறங்கும். நான்வெஜ் சாப்பிடாம இருக்கும்போது ஈத்தர் எனர்ஜி நல்லா இறங்கும். அதை வந்து நீங்கள் அனுபவிச்சு பார்த்தா தான் தெரியும். இல்லைன்னா யாருன்னா வெள்ளைக்காரன் இதை டெஸ்ட் பண்ணி ரிசல்ட் தர வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஸோ அதுக்கு டைம் இல்லை, அனுபவிச்சு பாருங்கள். இந்த சிவராத்திரி நல்லபடியாக கொண்டாடுங்க. இது வேண்டி எனக்கு லைஃப்பில் அவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு, ப்ராக்டிக்கலாகவே அவ்வளோ நடந்திருக்கு. உங்கள் எல்லாருக்கும் எல்லாம் வல்ல அந்த அண்ணாமலையாரும் உண்ணாமலை தாயாரும் ஆசீர்வாதம் பண்ண டாக்டர் டிவைன் தினேஷன் அன்பான வணக்கங்கள். வாழ்க வளமுடன்.